கைஸ், நாங்கள் வீடியோ பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். ஒட்டுவது ஒருவன், பிரிப்பது ஒருவன், அவன் யார்?
ஒட்டுவது ஒருவன், பிரிப்பது
ம் யார் அது? இவனை நம்ம ஒட்டி அனுப்புவோம், பிரிக்கிறது வேற ஒருத்தர் பிரிப்பாங்க.
லெட்டர்.
லெட்டர், தபால், போஸ்ட், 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 தபால். குருதியில் குளிப்பவன் நம் குருதியை காப்பவன் அவன் யார்? குருதியில குளிப்பான், நம்முடைய குருதியை காப்பாத்துவான், அவன் யார்? லேப்டாப் லேப்டாப்னு அடிக்கும்.
ஹார்ட்.
ஹார்ட், இதயம். ஒரு எழுத்து எழுத உதவும், அது என்னது? ஒரு எழுத்து எழுத உதவும், அது என்னது?
கை. கை.
ம் கை. ஒட்டுவது ஒருவன், பிரிப்பது ஒருவன். கேட்டாச்சு, கேட்டேனா? ஞாபகம் இருக்கா? கொளுத்திய பின் கோடி கும்பிடு, அது என்னது?
கற்பூரம்.
கொளுத்திய பின் கோடி கும்பிடு.
கற்பூரம்.
ஆ, கற்பூரம். மூடி திறந்ததும் மூக்கை துளைக்குது, அது என்னது? மூடியை திறந்ததும் மூக்கை துளைக்குது, அது என்னது?
தெரியலையே.
தெரியலையா? மூடியை திறந்ததும் மூக்கை துளைக்குது. வாசல்ல ஒருத்தர் வித்துண்டு வருவாரே.
பலபலம்.
ஆஹ் பலாப்பழம் தான் அது. ம். ஒரு பெண்ணுக்கு மூன்று கொண்டை, அது என்னது? ஒரு பெண்ணுக்கு மூன்று கொண்டை, அது என்னது? ஒரு பெண்ணுக்கு மூணு கொண்டை, மூணு கொண்டை வச்சிருக்கும், என்னது அது? அதுல என்ன பண்ணுவோம்? அரிசி சாதமா மாத்தி நமக்கு கொடுக்கும். அது எது கொடுக்கும்? என்ன கொடுக்கும்? அடுப்பு இதெல்லாம் கட்டையெல்லாம் எதுல வைப்போம்?
அடுப்பு. நீயே சொல்லிட்ட.
<laughs> நீ கவனிக்கலையோன்னு பார்த்த. ஒரு பெண்ணுக்கு மூன்று கொண்டை, அடுப்பு. சரியா? ஓடுகின்ற குதிரைக்கு விழாவெல்லாம் ஓட்டை, அது என்னது? ஓடுகின்ற குதிரைக்கு விழாவெல்லாம் ஓட்டை, அது என்னது? தெரியலையா? ஓடி போகும் இல்லம்மா, குதிரைன்னா வேகமா ஓடும்ல, அது மாதிரி இது வேகமா போகும். விழான்னா எலும்பு, மேல முதுகு பக்கம் இல்ல, விழாவெல்லாம் ஓட்டை, ஓட்டை ஓட்டையா இருக்கும். அது என்னது? அது வழியா புகையெல்லாம் விட்டுட்டே போகும். என்ன வண்டி அது? ரெண்டுத்தையும் சேர்த்தா என்னது? புகை வண்டி, ரயில்.
ரயில்வே.
ம் ரயில் தான் அது, ட்ரெயின், புகை வண்டி. காட்டுக்கும் மேட்டுக்கும் ஒரே சங்கிலி, அது என்னது? காட்டு காட்டுலயும் இருக்கும், மேட்லயும் இருக்கும், எல்லா இடத்துலயும் இருக்கும் இது. காட்டுக்கும் மேட்டுக்கும் ஒரே சங்கிலி. சங்கிலினா லைனா இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். என்னது அது? காட்டுக்கும் மேட்டுக்கும் ஒரே சங்கிலி, ஒரே சங்கிலி மாதிரி லைனா போகும். என்னது அது? லைனா என்ன போகும்?
அஹ், எறும்பு.
என்ன போகும் லைனா? ஆ, எறும்பு. எறும்புல பொடியா ரெட் கலர்ல இருக்கும், அதை விட கொஞ்சம் பெருசு இருக்கும். அப்புறம் கருப்பு எறும்பு, அதை விட பெருசு. ஆர்மி எறும்பு தெரியுமா? ஆர்மி எறும்பு எல்லாம் இருக்கு.
ஆ.
எறும்புல பல வகையான எறும்பு இருக்கு. கட்டை எறும்பு. பட்டுப்பை நிறைய பவுன் காசு, அது என்னது?
ஆ,
பட்டுப்பை நிறைய பவுன் காசு. பவுன் காசுனா காசு வந்து சல சல சலன்னு சத்தம் வரும்ல.
மிளகா.
ஆ, மிளகாயோட விதை.
விதை.
மிளகாய் இல்லை, மிளகாயோட விதை. மிளகாயில இருக்கிற விதை தங்க நிறத்துல இருக்கும்ல, காசு தங்க காசு மாதிரி இருக்குல்ல. அஞ்சு ரூபாய் காயின்லாம் எப்படி இருக்கு? தங்க காசு மாதிரி இருக்குல்ல. அஞ்சு ரூபா பத்து ரூபா காயின்லாம் எப்படி இருக்கு? கோல்டன் கலர். அந்த மாதிரி மிளகாயோட விதை கோல்டன் கலர் இருக்கும். பவுன் காசு. பட்டுப்பை நிறைய பவுன் காசு, மிளகாயோட விதை. பிடிக்கவே முடியாத கள்ளன், அவன் யார்?
ம்,
பிடிக்கவே முடியாத கள்ளன். திருடனை எப்படியாவது ஓடி பிடிச்சு பிடிச்சிடுவாள்ல, ஆனா இவனெல்லாம் பிடிக்கவே முடியாது. கண்ணுக்கு எதிர்க்க பார்த்தா கூட பிடிக்க முடியாது. அது யாரு?
ம், தெரியல.
ம்
ம்,
நம்மளோட தலைநகர் எது?
தலைநகர் டெல்லி.
ம் ம் டெல்லியில இப்ப எல்லாம்
காற்று மாசுபடும்.
ஆன்லைன் கிளாஸ் நடக்கிறது. ஆ, காற்று மாசுபடுறதுனால எல்லா கிளாஸும் ஆன்லைன் கிளாஸு. அப்புறம் வண்டியெல்லாம் நிறைய போடக்கூடாது, எல்லாம் தடை பண்ணிட்டாங்கல்ல.
ஆமா.
ம் எதனால? காற்று மாசுபடுறதுனால.
மாசுபாடு.
எதனா எப்படி எதனால அதை பண்ணணும் பண்ணக்கூடாது, இதெல்லாம் கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க சொல்லு.
சரி.
ஏன் ஆன்லைன் கிளாஸு, வண்டியெல்லாம் அதிகமாக போகக்கூடாது, வீடு கட்டக்கூடாது, அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. எதனால்? அப்போது புகை வரும்ல, டஸ்ட்டு ஃபார்ம் ஆகும்.
ஆமா, அது அஃபெக்ட் ஆயிடும் கூடாதுன்னு.
ம் அதனால் அவங்களுக்கு இன்னும் கஷ்டம் அதிகமாகாமல் தடுக்கிறதுக்காக இதெல்லாம் போட்டிருக்காங்க. புகை, புகை தான் அது. பிடிக்கவே முடியாத கள்ளன் புகை. காற்று மாசுபாடுக்கு இதுவும் ஒரு காரணம். மூன்று போலீஸ்காரனுக்கு ஒரே தொப்பி, அது என்னது?
ஆ?
மூன்று போலீஸ்காரனுக்கு ஒரே தொப்பி, அது என்னது?
ஆ.
இது ஒரு பழம்.
ஆ, அது அது ஏதோ சொல்லுவாங்களே.
என்ன பழம்? நல்லா ஸ்வீட்டா இருக்கும், நார் மாதிரி வரும்.
அது
என்ன பழம்?
ஓ ஓ பழம் பழம்.
பனம்பழம். ம் பனம்பழம் தான் அது.
பழங்கா.
அரக்குப்பட்டு அழகான பட்டு, கண் கண்பட்டு கலங்குதம்மா சின்ன பட்டு, அது என்னது?
ஆ?
அரக்குப்பட்டு அழகான பட்டு. இந்த ப இந்த கொஸ்டின்லயே இருக்கு பதில். என்னது அது? அரக்குப்பட்டு அழகான பட்டு.
பட்டு.
இதுலேருந்து புடவையெல்லாம் இருக்கும், புடவையெல்லாம் எடுப்பாங்க.
பட்டு புடவை.
பட்டு புடவை எதுலேருந்து தயாரிப்பாங்க? பட்டு பூச்சி. பட்டு பூச்சி இருக்குல்ல, ம் பட்டு பூச்சி அப்படியும் பண்ணுவாங்க, சாகடிக்காமலும் பண்ணுவாங்க.
அதை சாகடிச்சு எடுப்பாங்களா?
அதை பத்திரமா சேகரித்து அதுவாக விடும்ல. பட்டு பூச்சி தான் அது. அரக்கு பட்டு அழகான பட்டு, கண் பட்டு கலங்குதம்மா சின்ன பட்டு, பட்டு பூச்சி.
இதோட விடுகதையை முடிச்சுக்கலாம். மறுபடியும் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.
பாய், மறுபடியும் பார்க்கலாம்.